அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, உழவர்களின் பிள்ளைகள் படித்து முடித்த பிறகு அலுவலக பணிக்கு செல்வது என்பதை ஒரு பெரிய பெருமையாக நினைக்கும் இந்த காலகட்டத்தில் தங்கள் நிலத்திலேயே விவசாயம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இயற்கை விவசாயம் செய்து வருபவர் வேலூர் மாவட்டம் கம்மவான்பேட்டை இளைஞர் திரு விக்னேஷ் அவர்கள். இவர் பொறியியல் பட்டப்படிப்பு முடித்து ஓராண்டு வேறு பணிக்கு சென்றவர். அந்த பணியை துறந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக பாரம்பரிய நெல் ரகங்களை இயற்கை முறையில் சாகுபடி செய்து வருகிறார். இயற்கை விவசாயம் செய்வதென்றால் கால்நடைகள் வளர்ப்பு அவசியம் என்பது இவர் கருத்து. இந்த இளைஞரை இப்பொழுது சந்திப்போமா?
பி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் படித்தேன். வேலூரில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் படித்தாச்சு. அதுக்கப்புறம் ஒன் இயர் சென்னையில் ஒர்க் பண்ணேன். சரி, ஒர்க் பண்ண இருக்கும்போதே இபியில் அப்ரெண்டிஸ் கிடச்சிது. அது முடிச்சுட்டு அப்ரெண்டிஸ் முடித்தோடனே சரி நம்ம ஐயா வீடியோ பார்த்தேன் ஒரு டைம். சாதாரணமாக பூச்சி மருந்து குடிச்சுன்னா இறந்துருவாங்க. அதே பூச்சி மருந்து தண்ணியில் தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக நோய் வந்து இறக்குறாங்க. அந்த தாட்டை வந்ததுக்கப்புறம் தான் நான் இயற்கை விவசாயம் பக்கமே இறங்கினேன். சரி, ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் ரகம் ஏடிடி முப்பத்தொம்பது ரகம் போட்டிருந்தேன். அது வந்து அவ்வளோ மகசூல் வரல எனக்கு. உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம் உளுந்தூர்பேட்டையில் சாரதா ஆசிரமம் இருந்தது. சரி, அங்கே போயிட்டு மாப்பிள்ளை சம்பா ஒரு ரெண்டு கிலோ, சொர்ண மசூர் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு ரகமும் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுலேருந்து உற்பத்தி பண்ணது தான் அந்த சொர்ண மசூர். இப்போ இது ஒரு நாலு வருஷமாக இருக்குது இந்த ரகம். இப்போ கையில் எந்த ரசாயனமும் யூஸ் பண்ணாமல் அமிர்த கரைசல், பஞ்சகாவியா அப்படி தான் யூஸ் பண்ணுறோம். பஞ்சகாவியாவுக்கு நம்ம நாட்டு கண்ணுக்குட்டி யூஸ் பண்ணுறோம். நம்ம கரைசல் பயன்படுத்துக்காக நாட்டு மாடு தேடி இருந்தப்போ திருப்பத்தூர் மற்றப்பள்ளியில் சந்தை இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அந்த சந்தையில் போய்ட்டு ஒரு கண்ணுக்குட்டி பிடிச்சின்னு வந்தேன். நாட்டு கண்ணுக்குட்டி, நம்ம சுத்தமான தொண்டை மண்டல மாடு சொல்லுவாங்க அந்த ரகம் பேர். அந்த கண்ணுக்குட்டி பிடிச்சின்னு வந்து அதுலேருந்து நம்ம சாணம் யூஸ் பண்ணிருக்கோம். இப்போ பஞ்சகாவியா, அப்புறம் அமிர்த கரைசல், ஜீவ அமிர்தம் எல்லாம் தயார் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிருக்கோம். அப்புறம் பூச்சி வட்டிலாம் கூட அந்த சாணம் அந்த கோமியம் யூஸ் பண்ணுறோம் கூட நல்ல ரிசல்ட் வருது. அது இந்த அமிர்த கரைசல் மட்டும் இல்லாமல் இந்த நுண்ணுயிர் கரைசல் இருக்குது, அதையும் கூட நம்ம கலக்கும்போது ரொம்ப ரிசல்ட் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். அது நுண்ணுயிர் கரைசல் சாதாரணமாக அமிர்த கரைசல் விட்டோம்னா ஒரு நாலஞ்சு நாள் ஆகும் ரிசல்ட் கிடைக்க. ஆனால் அமிர் அந்த நுண்ணுயிர் விடும்போது நம்ம ரெண்டு நாள்லேயே நல்லா ரிசல்ட் கிடைக்குது நம்மளுக்கு. அது நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்ததில் அது நல்ல எஃபெக்ட். அது அமிர்த கரைசல் நம்மளுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரெடி ஆகிடும். ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம பாசனத்தில் தான் நிறைய கொடுப்போம். பத்து நாளைக்கு இல்லைனா ஏழு நாளைக்கு ஒரு டைம் கொடுத்துட்டு இருப்போம் பாசனத்தில். அப்படி கொடுக்கும்போது நுண்ணுயிர் பேருக்கு நிறைய இருந்து காற்றுல இருக்கிற நைட்ரஜன் சத்தெல்லாம் இழுத்து நல்லா செடி கொடுக்குது. மேல் தெளிப்புக்கு ரொம்ப கம்மியாக தான் நம்ம பயன்படுத்துவோம். ஏன்னா பூமியில் தான் அதிகமாக கொடுப்போம். நாற்று நட்டத்துலேருந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் மீன் நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். அது கொடுத்தா தான் நல்லா பச்சை கட்டி வளர்கிறதுக்கு.
தண்ணியில் வந்து கொஞ்சம் தான் கொடுப்போம். நீர் மேலே தெளிப்பு தான் அதிகமாக கொடுப்போம். நம்ம ஒரு லிட்டருக்கு மூணு எம்எல் அப்படி கலந்து கொடுப்போம். பத்து லிட்டர் தண்ணிக்கு முப்பது எம்எல் கலந்து கொடுப்போம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மீன் அமிலம் கலந்து கொடுக்குறது. நம்ம பூச்சி எதனா இறங்கி இருந்தால் தான் பூச்சி வரட்டியாக நம்ம கொடுப்போம். இல்லைன்னா பூச்சி வரட்டி எதுவும் பயன்படுத்த மாட்டோம். இந்த வெயில் டைமில் பூச்சி அவ்வளோ வராது. இந்த நம்ம ஆடி பட்டம் போட்டால் தான் நம்ம பூச்சி ரொம்ப தாக்கும். அந்த பூச்சி அந்த மாதிரிலாம் வரும். அதுக்கெல்லாம் வந்து இந்த பூச்சி வரட்டி அதெல்லாம் கேட்கவே கேட்காது. பூச்சி வரட்டி, இஞ்சி பூண்டு கரைசல் அதெல்லாம் கேட்கவே கேட்காது. அதுக்காகவே ஸ்பெஷலாக வந்து வேப்பங்கொட்டை வேப்பங்கொட்டை கரைசல் அடிப்போம். அப்படி இல்லைன்னா வசம்பு ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்து அதை பவுட்ராக்கி அது மண்ணில் கலந்து தெளிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்ப்ரேயில் கலந்துடலாம். மணலில் கலந்து தெளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஸ்ப்ரேயில் கலந்து ஸ்ப்ரேயில் தெளிக்கலாம். ஒரு கால் கிலோ வசம்பு அரைச்சி அதை ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து அதுலேருந்து ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் பத்து லிட்டர் டேங்க்கு கலந்துடுச்சுன்னா அந்த பூச்சி ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. அது அதே மாதிரி தான் வேப்பங்கொட்டை கரைசலும் அஞ்சு லிட் அஞ்சு கிலோ வேப்பங்கொட்டையை ஒரு பத்து லிட்டர் கோமியத்தில் ஊற வச்சிடணும். அது கோமியத்தில் ஊற வச்சு அதில் ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் நம்ம பத்து லிட்டர் டேங்க்குக்கு அடிக்கும்போது அந்த பூச்சி ரொம்ப கண்ட்ரோல் ஆகுது. அது எலி தொல்லைக்கு வந்து பப்பாளி ப பப்பாளி காய் போட்டால் நல்லா செட் ஆகும்னு சொன்னாங்க. அது போட்டு பார்த்தா அவ்வளோ எஃபெக்ட் இல்லை. அதனால் வந்து நான் தேடி பார்த்தப்ப புதினா வரப்போகிற நட்டால் எலி தொல்லை இருக்காதுன்னு சொன்னாங்க. சரி, அதனால் இந்த இடம் ஃபுல்லாக எல்லா துண்டு சுற்றியும் புதினா நட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் கம்மியாக இருக்குது எலி தொல்லை. இப்போ அவ்வளோ வெட்டுறதில்லை. இப்போ பாதி முக்கால்வாசி மகசூல் போயிடுச்சு எலியாலே. ஒரு இருபது மூட்டை வரத்தில் நம்ம ஆறு மூட்டை தான் வந்தது. சரி, இந்த தடவை நம்ம இந்த புதினா யூஸ் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோ கட் பண்ணல நம்மளுது எலி தொல்லை. இது புதினா வந்து ரொம்ப நல்லா வேலை செய்தது. இன்னும் நம்ம கிட்ட கிட்ட ரொம்ப கிட்ட கிட்ட நட்டோம்னா அந்த வாசனைக்கு எலியே உள்ள வராது, நம்ம நிலத்துள்ளே வராது. அது ஒன்று இருக்குது எலி தொல்லையில். எலி நம்ம கட்டுப்படுத்தினா நம்ம மகசூல் இயற்கை விவசாயம் ஃபுல்லாக ஜெயிச்ச மாதிரி தான். எலி தொல்லை தான் மெயின். அதில் பாரம்பரிய நெல் கதிர் வாங்கும்போது மோர் கரைசல்னு சொல்லுவாங்க. மோர் தேங்காய் தயிர் ஆக்கிட்டு அது மோர் ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றி மோர் ஆக்கிடணும். அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு ரெண்டு தேங்காய் அரைச்சிட்டு தேங்காய் பால் எடுத்து அதை கலந்து ஒரு ஏழு நாள் வச்சுன்னு இருக்கணும். அதை ஏழு நாள் டெய்லியும் கலக்கி விட்டுனே இருந்தோம்னா நம்ம மோர் கரைசல் ரெடி ஆகிடும். அதை கதிர் வர டைமில் நம்ம அடிச்சோன்னா பதிர் வராமல் வரும் நல்லா. அது ஃபுல்லாக எல்லா மணியும் நெல் மணி ஆகிடும், பதிர் ஆகாமல். அது நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. அப்புறம் வரப்பு சுற்றி வந்து நம்ம அகத்தி நடுவோம். இந்த இலை சுட்டு பூவெல்லாம் நிலத்து உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்காக அகத்தி எல்லாமே இந்த அகத்தி வந்து ரொம்ப டேஸ்ட் அதுங்களுக்கு இலை சுட்டு புழுக்கு. அதுக்கு வந்து ஃபுல்லாக அதில் தான் இறங்கும், அகத்தியில் தான் சாப்பிடும், உள்ளே வராது இலை சுட்டு புழுலாம். அது அப்புறம் நைட்ரஜன் நைட்ரஜன் சத்து நிலத்துக்கு தேவை. அது வந்து அகத்தி நம்பர் ஒன்னில் இருக்குது. அகத்தி தான் நிலத்துக்கு கொடுத்துட்டே இருக்கும் ஃபுல்லாக. நம்ம நம்ம நிலத்தை சுற்றி நட்டுட்டுனா நைட்ரஜன் சத்து நம்மளுக்கு பற்றாக்குறையே இருக்காது. நிலத்துல அது இற கொடுத்துட்டே இருக்கும். அது கேந்தி அந்த மாதிரிலாம் சுற்றி நட்டு வைக்கலாம். அந்த மாதிரி நட்டு வைக்கும்போது இந்த இலை சுட்டு புழுவில் ஃபுல்லாக கவர்றதுக்காக குளவிலாம் வரும். இந்த மஞ்சா பூ ஈர்த்து குளவி வரும். இந்த குளவி வரும்போது இந்த புழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அது கூண்டில் வச்சுக்கும். அது அதெல்லாம் நம்ம இலை சுட்டு புழு நல்லா கட்டுப்படி ஆகும். அது இந்த நம்ம வரப்பில் வர அது நம்மளுக்கு ஒரு சைடு மாட்டு தீவனமாக ஆகும்.
பூ ஒரு நம்ம சேல்ஸுக்கும் போகலாம். நம்ம அதிக அளவில் நடும்போது ஓரம் மஞ்சள் கலர் பூ நம்ம எது ஓரம் நட்டாலும் அது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அது பூச்சி தொல்லைக்காக எல்லா பூச்சி அதில் தான் கவரும், நிலத்து உள்ள கவராது. அப்புறம் இன்னொரு நிலத்துல வந்து நம்ம காட்டு யானம் கருப்பு கவுனிலாம் போட்டிருக்கோம். காட்டு யானம் வந்து ஒரு எட்டு அடி பயிருன்றாங்க. அது இப்போ தான் நாங்கள் முதல் முதல்ல நட்டிருக்கோம். அதை இப்போ ஒரு அஞ்சு அடி உயரம் வந்திருக்கு. அது அஞ்சு நாலரை அடி உயரம் வந்திருக்கு. இதுக்கப்புறம் இன்னும் வளரும் அது. அப்புறம் கருப்பு கவுனி அதுவும் ஒரு நாலு அடி உயரம் இருக்குது. அது இப்போ அது பட்டம் தவறுனதுனால கொஞ்சம் மகசூல் கம்மியாக இருக்கும். அது ரெண்டுமே கருப்பு கவுனி காட்டு யானை ரெண்டுமே பட்டம் தவறி தான் போட்டது. ஆடி மாதம் தான் போடணும். அது நம்ம பட்டம் தவறி போட்டதுனால இப்போ மகசூல் கம்மியாக இருக்கும். இது வந்து நம்ம சொர்ண மசூரி நல்ல மகசூல் எடுக்கணும்னு நினைக்கிறேன் இந்த தடவை. ஏன்னா எலி வெட்டு இல்லாததுனால நல்ல மகசூல் இது இந்த தடவை. சாதாரணமாக இயற்கை விவசாயத்தில் வந்து மகசூல் குறையுதுன்னு சொல்கிறாங்க. அது ஏன்னா இப்போ கவர்மெண்ட் எல்லாம் அவங்க விதை தேர்வு பண்ணி தான் எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு ஒரு தடவை அறுத்தது அப்படியே தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்மளும் விதை தேர்வு பண்ணோம்னா மகசூல் நிறைய எடுக்கலாம். இப்போ நிலத்து உள்ள மையத்தில் இறங்கி நம்ம நிறைய தூர் வச்சிருக்கிறது, அப்புறம் அதிக மணி பிடிச்சிருக்குது. இது செலக்ட் பண்ணி எடுத்துன்னு வரும்போது நல்ல மகசூல் வரும் நம்மளுக்கு. சொர்ண மகசூல் நான் முதல் வருஷமே அப்படி தான் எடுத்தேன். அடுத்த தடவை கொஞ்சம் மகசூல் நம்மளுக்கு அதிகமாக இருந்தது. இந்த மாதிரி நம்ம விதை தேர்வு பண்ணும்போது நல்லா நம்மளுக்கு விதை நல்லா கிடைக்கும். இது சாதாரணமாக நம்ம எடுத்து எடுத்து அப்படியே யூஸ் பண்ணி இருந்தோம்னா விதை நல்லா மகசூலுக்கு அவ்வளோ சாதாரணமாக வந்துட்டு இருக்கிற மாதிரி தான் வரும். இப்போ நம்ம விதை தேர்வு பண்ணு ப அதுக்கடுத்து நம்ம பண்ணினே இருக்கும்போது நல்ல மகசூல் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ சாதாரணமாக நூறு மணி நூற்றி இருபது மணி பிடிக்கிறதுல நம்மளதில் இரநூத்தம்பதுலேருந்து நானூறு மணி வரைக்கும் இருந்தது சொர்ண மசூரியில். ஒரு நம்ம ஸ்டார்டிங் பண்ணும்போது நல்ல மகசூல் பிடிச்சிருந்தது அப்போ. ஏன்னா அந்த காலத்துலலாம் நம்ம எழுபது மூட்டை அப்படிலாம் ஏக்கருக்கு எடுத்துருக்காங்களாம். ஆனால் இப்போ நம்மளுக்கு இருபது மூட்டை வரத்தே ரொம்ப அதிகம். இந்த மாதிரி நம்ம விதை தேர்வு பண்ணி நல்ல மகசூல் எடுக்கலாம்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் சாதாரணமாக நான் நெல் அறுவடை பண்ணி அப்படியே விற்கிறது இல்லை, நெல்லாக கையில் தான் குத்தி கொடுப்போம். மாப்பிள்ளை சம்பாலாம் யாரும் சாதாரணமாக இந்த மிஷினில் குத்துனா ஃபுல்லாக வெள்ளையாடும், அதெல்லாம் யாரும் விரும்ப மாட்டாங்க. அதனாலே நம்ம ஸ்பெஷலாக வீட்டிலே குத்தி தான் கொடுப்போம். நானே முதல்ல ஒரு நாலு சிப்பம் குத்த ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் சேல்ஸ் போச்சு. அதுக்கப்புறம் போகிறத பார்த்து நம்ம ஆளை வச்சு குத்த ஆரம்பித்தோம். ஃபுல்லாக ஒரு இருபது இருபத்தஞ்சி சிப்பத்துக்கு ஆளை வச்சு தான் குத்தி அனுப்பணும் நம்ம மாப்பிள்ளை சம்பா. ஏன்னா நம்ம கையில் குத்தும் போது அது மேலே தயமின் லேயர் ஒன்று இருக்குது. தயமின் லேயர்னு சொல்லுவாங்க. வெயிச்சு நெல் மேலே வந்து ஒரு கோட்டிங் இருக்கும். அந்த கோட்டிங் நம்ம போயிடுச்சுனாவே சுகர் பேஷண்ட் எல்லாம் சுகர்லாம் அதிகமாக என்ன இருக்கும், எல்லா நோவும் வரும். அது நம்ம அந்த கோட்டிங் இல்லைன்னா. இப்போ சாதாரணமாக கடையில் இருக்கிற அரிசிங்க அந்த கோட்டிங்லாம் இருக்காது, அது தனியாக பேக் பண்ணிவிடுவாங்க. அதை நம்ம இது கையில் குத்துறதுனால தயமின் லேயர் இருக்குது. நம்ம மென்று சாப்பிடும்போது அந்த சுகரில் போய் கலந்து சுகர் மெயின்டைன் ஆகும் நல்லா. இது இந்த சொர்ண மசூரி நம்ம அதே மாதிரி குத்தி சாப்பிட்லாம். நம்ம விற்பனை வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக தான் விற்பனை பண்ணுறோம். நம்ம நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக. அப்புறம் இங்கே புருஷோத்தமன் சார்னு அவர் இயற்கை அங்காடி கூட கொஞ்சம் குத்துன்னு இருக்கோம். அவரும் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னார். அது இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக நிறைய போயிட்டுருக்கு. ஏன்னா டேஸ்ட்டு அப்புறம் இந்த நோய் வரத்தெல்லாம் பார்த்துட்டு நல்லா விரு விரும்பி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க இது மாப்பிள்ளை சம்பாலாம். இப்போ வெளியூர்லேருந்துலாம் கூட வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க மாப்பிள்ளை சம்பா நம்மக்கிட்ட. ஏன்னா கையில் குத்துறதுனால அது மேலே செகப்பு போகாது ஃபுல்லாக. மிஷினில் குத்தும்போது செகப்பு போயிடும்.
இது வந்து திருச்சி, அப்புறம் கும்பகோணம், அங்கெல்லாம் நாகப்பட்டினம் அங்கெல்லாம் போயின்னு இருக்குது. இப்போ ஒரு ஒரு சிப்பம் அப்படி குத்தி குத்தின்னு இருக்கும். சாதாரணமாக மாப்பிள்ளை சம்பா வந்து சுகருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் தாய்மார் தாய்ப்பால்லாம் கூட இது நல்லா கேட்குதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸெலாம் வாங்கின்னு போயிட்டு அப்புறம் மறுபடியும் இது வாங்கின்னு போயிருக்காங்க. இது நல்ல ரிசல்ட் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இட்லி அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இது சாதாரணமாக மற்ற நெல்லாம் வந்து நம்மளுக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா கிலோலாம் கிடச்சிடும். அது வந்து மருந்து போட்டு பண்ணுறதுனால ரொம்ப டேஸ்ட்டு இருக்காது, ஒன்றுமே இருக்காது, சப்புன்னு இருக்கும். அது நம்ம இந்த நெல்லை வந்து மருந்து போடாமல் பண்ணுறதுனால ருசி அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம கிலோ அது அறுபது ரூபான்னு குத்துன்னு இருக்கும் பாலிஷ் பண்ணாமல். நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க, ருசி நல்லாயிருக்கு. கூட கொடுத்தா ஒருத்தர் ரெண்டு பேர் வாங்க மாட்டாங்க. அது அறுபது ரூபான்னும் போது எல்லாரும் வாங்குவாங்க. நம்ம ஏழை மக்கள்லாம் கூட அறுபது ரூபான்னு கொடுத்தா வாங்குவாங்க. இப்போ நம்ம அதிகம் கொடுக்கும்போது வாங்க மாட்டாங்க. இந்த ஆற்காடு கிச்சிலாம் வந்து அறுபது ரூபான்னு கொடுக்க முடியாது, ஏன்னா அது மகசூல் குறைவு அது. அதனால் அது எழுபத்தஞ்சி எழுபது அப்படி கொடுப்போம் ஆற்காடு கிச்சிலி சம்பா. சொர்ண மசூரி மகசூல் அதிகன்றதுனால அது அறுபது ரூபான்னு கொடுப்போம், அது கொஞ்சம் கம்மியாகவே. அப்போ சேல்ஸ் நல்லா போகும். அது எனக்கு இருபத்தாறு வயசு ஆகுது. நானே இப்போ இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டேன். என்னோடய லைஃபும் வந்து இயற்கை விவசாயத்தை நோக்கி தான் பயணிக்கும். இயற்கை விவசாயன்றது வந்து இயற்கை விவசாயம் மட்டும்தான் பண்ணுவேன்னு கிடையாது. இயற்கைக்காக மரமும் நம்ம வளர்க்கணும் கூட சேர்ந்து. மரம் கூட வளர்த்தா தான் நம்ம பூமி நீர் மட்டமும் ஏறும் தண்ணி. இப்போ சாதாரணமாக மழை பெஞ்சிச்சுன்னா மழை ஓடிடும், பள்ளத்தை நோக்கி ஓடினே வந்துடும். அதே நம்ம மரம் வளர்க்கும் போது அந்த இடத்துல நின்று ஊறும் கீழே. இயற்கை விவசாயத்தில் கூடவே ஃபுல்லாக நிலத்தை சுற்றி மரம் வளர்க்கலாம். ஏன்னா அது மரத்தோட இலையை நம்ம நிலத்துல விழும்போது கார்பன் சத்து ரொம்ப அதிகமாகும், நிலத்துல இயற்கை தன்மை ரொம்ப அதிகமாகும். அதனால் மரத்தை கண்டிப்பாக வளர்த்தே ஆகணும். எல்லாம் இயற்கை விவசாயம் ப பண்ணோன்னா ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணியே ஆகணும். சரி, அதனால தான் ஒருங்கிணைந்த பண்ண பண்ணி அமைச்சேன். ஒருங்கிணைந்த பண்ணைன்னா எல்லாமே இருக்கணும். நாட்டுக்கோழி, ஆடு, மாடு, வாத்து, முயல், மீன் எல்லாமே இருக்கணும். நம்மளால் இங்கே மீன் மட்டும் பண்ண முடியல, மற்றது எல்லாமே இங்கே இருக்குது. நாட்டு ஆடு ஒரு அஞ்சு இருக்குது, கலப்பின மாடு மொத்தம் ஒரு இருபது இருக்குது. அதில் நாட்டு கண்ணுக்குட்டி, பியூர் நாட்டு கண்ணுக்குட்டி ஒன்று மட்டும் இருக்குது. அது இயற்கை விவசாயத்துக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் நாட்டுக்கோழிலே இரண்டு வகை இருக்குது, சிறுவடை, பெருவடை. பெருவடை வந்து நல்ல வெயிட் ஏறும். ஏழு மாதம் ஆனால் ரெண்டரைலேருந்து மூணு கிலோ வரைக்கும் வெயிட் வந்துடும். அதுக்கு மேலேயே வரும் பெருவடை. முட்டைக்கு ஏற்ற ரகம் அது இருக்காது, கறிக்கு ஏற்ற ரகம் தான் பெருவடை. இப்போ நம்ம நாயெல்லாம் இங்கே அதிகம் தொல்லை அதிகம், நாலஞ்சு நாய் ஒன்றா சேர்ந்துடும். அதனால் பெருவடை ரொம்ப தாக்கி சேதம் பண்ணிது. அதனால் நான் இன்னொரு சாய்ஸ் போனேன். சிறுவடை தேடி போகும்போது அது நாயெல்லாம் தொத்தனாவோட ஒன்றும் மாட்டாது அப்படின்னு கேள்விப்பட்டாச்சு. அப்போ சிறுவடை பக்கம் போகும்போது அவ்வளோ சீக்கிரம் பியூர் சிறுவடை கிடைக்கல நம்மளுக்கு. அதனால் ஜமுனாமுத்தூர் மேலே மலை மேலே போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு சிறுவடை, பியூர் சிறுவடை ஒரு நாலு பொட்டை ஒரு சேவல் வாங்கிட்டு வந்தேன் பியூர். அதுலேருந்து இப்போ உற்பத்தி பண்ணி ஒரு பாஞ்சு குஞ்சு இங்கே இருக்குது, இறங்கியிருக்கு. ஒரு அஞ்சு பெரிய பொட்டைக்கோழி இருக்குது. இன்னும் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும் சிறுவடை. பெருவடையாவது கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கும், ஆனால் சிறுவடை ரொம்ப ஆக்டிவ். மரத்துக்கு மரத்துக்கு ஒரு நூறு அடியாவது தாண்டக்கூடிய சக்தி சிறுவடைக்கு இருக்குது. அவ்வளோ சுறுசுறுப்பு சிறுவடைக்கு. நம்ம முட்டைக்குன்னு பார்த்தோன்னா சிறுவடை தான் பெஸ்ட்டு. இதே இந்த பொந்த கோழி அதெல்லாம் போனோன்னா ஹார்மோன் சேஞ்சஸ் ஆகுது, நிறைய ஃபால்ட் இருக்குது அதில் பொந்த கோழிலாம். நம்ம சிறுவடையில் வரும்போது ரொம்ப டேஸ்ட் அது.
கறியும் டேஸ்ட்டு, முட்டையும் ரொம்ப ஆரோக்கியம். இப்போ நம்ம கடையில் வாங்குற முட்டை நூறு நாள் வரைக்கும் கூட வச்சுன்னு இருப்பாங்க கெடாமல். ஆனால் நம்ம நாட்டுக்கோழி முட்டை ஏழு நாள் தான் வச்சுன்னு இருக்க முடியும். இதில் ஏழு மடங்கு சத்து இருக்குது. அந்த முட்டையோட இதில் நல்லா ஏழு மடங்கு சத்து இருக்குது. இருக்கிற கறி டேஸ்ட்லேயே கோழிங்களில் சிறுவிடைன்னு தான் சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டு சிறுவிடை கறி. ஏன்னா அது கறி உற்பத்தி பண்ணது பண்ணுறதில்ல, அது முட்டை உற்பத்தி பண்ணுறதுனால கறி அவ்வளோ ஏறாது. அதனால் கறி ரொம்ப டேஸ்ட் வருது அது. அதுவும் இல்லாமல் நம்ம நாட்டு மாடுன்னு பார்க்கும்போது தொண்டை மண்டல மாடுன்னு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். திருப்பத்தூர் பக்கத்தில் மற்றப்பள்ளி சந்தை, அங்கே தான் கிடச்சிது. ஏன்னா பெரிய மாடெலாம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அந்த மாதிரி இருக்குது. அதனால் சின்ன மாடு மட்டும் பன்னெண்டாயிரம் கிடச்சிது கன்றுக்குட்டி. இப்போ நல்லா கொஞ்சம் வளர்ந்துருக்குது. அதில் தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம் இயற்கை விவசாயத்துக்கு எல்லாம். அப்புறம் வாத்து இருக்குது, அது எல்லா கழிவுகளும் கோழி கழிவு அதெல்லாம் அப்படியே சாப்பிட்டுன்னு இருக்குது ஒரு பக்கம், அதுவும் உள்ளவே. அப்புறம் இப்போ நம்ம நெல் பயிர் நம்ம போடும்போது ஒரு தடவை விட்டு பார்த்தோம். சின்ன வாத்தா வாங்கின்னு வரும்போது நெல் பயிர் களை மட்டும்தான் சாப்பிடுது. ஏன்னா களை பெருகிறதுக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணலாம். சின்ன வாத்தா வாங்கின்னு வந்து விடும்போது களையும் அது ஃபுல்லாக சாப்பிட்டுனே இருக்குது, கலாரி விட்டுனே இருக்குது நெல் பயிர். சாணம் போடும்போது இன்னும் நல்லா வருது நெல் பயிர். ஒரு துணில் மட்டும் விட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், அது நல்லா வருது. அது பெரிய வாத்தா விடும்போது அது மெரிச்சிடும் ஃபுல்லாக நெல் பயிரை. அதனால் சின்ன வாத்தா மட்டும் விட்டு ஸ்டார்டிங்கில் விட்டு பார்த்தேன், நல்லா களையெல்லாம் சாப்பிடுது. அது கலாரி சாப்பிட்டு உரமாகவும் போடுது, ஃபுல்லாக களையும் கலார்னே இருக்குது, நாள் ஃபுல்லாகவும் கலார்னே இருக்குதுங்க. அதுங்க தண்ணிலையும் விளையாடுன்னு இருக்குது அது பாட்டுக்கு. வாத்து வளர்ந்த மாதிரி ஆகிடும், நமக்கு களையும் கட்டுப்படி ஆகிடும். இயற்கை சேர்த்து ஒரு உறுதுணையாக இருக்குது இந்த வாத்துங்க, பெரிய அளவில் இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் நம்ம நிலத்துல எலி கட்டுப்பாட்டுக்காக ஒரு ஏழு பாம்பு விட்டு வச்சுருக்கோம் நம்ம. அங்கங்கே ஒரு நூறு மீட்டருக்கு ஒரு இடத்துல ஒரு பாம்பு இருக்குது, ஒரு ஏழு வகையான பாம்புங்க இருக்குது. அதை அடிக்காமல் விட்டு வச்சுருக்கோம் நாங்கள். ஒரு ரெண்டாயிரத்தில் வந்தோம் இங்கே, அப்போலேருந்து விட்டு வச்சுருக்கோம். அது எதுவும் அடிக்கிறது இல்லை. அது பேர் கரப்பன். இது நல்ல ஒரு எலி அணில் எதுவுமே விட மாட்டான், ஃபுல்லாக வேட்டையாடினே இருப்பான். நைட்டு நைட் ஒர்க் தான் இவனுக்கு. காலையிலலாம் தூங்கின்னு தான் இருப்பான், நைட் ஃபுல்லாக நல்லா வேட்டையாடினு இருப்பான். மூணு நாய்ங்க இருக்குது நம்மக்கிட்ட, யாரும் திருடனுக்கு வராமல் இருக்கிறதுக்காக நாய் வச்சுன்னு இருக்கோம். அதுவும் இல்லாமல் எலி அணில்லாம் கூட நிறைய எந்த விலங்கும் விடுறதில்ல கிட்ட, அதுவும் பார்த்துக்கும் ஃபுல்லாக அது. அப்புறம் முயல் நம்மளுக்கு இன்னொரு வருமானம். அது நம்மளுக்கு எந்த செலவும் இல்லை, அடர் தீவனம் நம்ம போட தேவையில்ல முயலுக்கு. நம்ம பில்லு நிலத்துல இருக்கிற பில்லு தழங்கு போட்டாலே முயல் நல்லா வளர்ந்துடும். ஒரு ஆறு மாதத்தில் குட்டி போகிற ஸ்டேஜில் போயிடுச்சுன்னா நமக்கு ஒரு ஒரு முயல் மேலே ஒரு ஐநூறு அறநூறு அப்படி வரும் வருமானம். அது ஒரு எக்ஸ்ட்ரா வருமானம். நம்மளுக்கு எந்த செலவும் இல்லை முயலில். அப்புறம் நாட்டுக்கோழிக்கு தீவனத்துக்காக நம்ம அசோலா போட்டிருக்கோம். இருபதுக்கு பாஞ்சு அசோலா போட்டிருக்கோம். ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு அஞ்சாறு கிலோ எடுப்போம் நம்ம. அதை இருபதுக்கு பாஞ்சிலேருந்து ஃபுல்லாக கோழிக்கு தான் கொடுப்போம் எல்லாம். கோழிக்குன்னு அப்படியே கொடுத்துக்கலாம். இப்போ மாட்டுக்கு கொடுக்குறது வந்து நம்ம மூணு டைம் அலசுனா தான் அதை சாப்பிடும். இயற்கை விவசாயத்தில் சாதிக்கணும்னா ஒருங்கிணைந்த பண்ணை கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அப்போ தான் ஒன்றுத்தோட கழிவு வந்து இன்னொன்றுத்துக்கு யூஸ் பண்ணிருக்கலாம். நம்ம செலவும் நம்மளுக்கு ரொம்ப குறையும். இப்போ ஏன்னா இயற்கை விவசாயத்தில் நம்ம கஷ்டம் வந்துச்சுன்னா, இப்போ புயல் எதனா வந்துச்சுன்னா கூட அதில் நஷ்டம் அடைஞ்சிடும். அதை நம்ம இதில் ஈடுபடுத்திக்கலாம். ஆடு சேல் பண்ணி பண்ணிக்கலாம். அப்புறம் கோழி இருக்குது, அப்புறம் முயல், இந்த மாதிரி நம்மளுக்கு சைடு வருமானம் வரதுனால நம்ம அதை எதிர்பார்த்துன்னு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது இயற்கை விவசாயத்தில். அதனால் எல்லாம் வந்து ஒருங்கிணைந்த பண்ணையமாக கொஞ்சம் பண்ணால் நல்லா நல்லா லாபம் ஈட்டலாம். ஒரே ஒன்றே பண்ணும்போது அவ்வளோ லாபம் வராது நம்மளுக்கு, செலவு தான் அதிகமாக கண்டி. இப்போ இதெல்லாம் ஒன்றுத்தோட கழிவு இன்னொன்று நம்ம உணவாக கொடுத்துருவோம், அப்போ நல்லாயிருக்கும் அது.
சேலம் மாவட்டம் ராமானுஜபுரம் கிராமத்தில் தீவிர இயற்கை விவசாயம் செய்து வரும் திரு சங்கர் அவர்கள் தன் பண்ணையில் தானே பரீட்சார்த்தமாக பல தொழில்நுட்பங்களை சோதனை செய்து அனுபவம் பெற்று வருபவர். இவைகளில் ஒன்று இசையை கேட்கும் பயிர்களின் வளர்ச்சி நன்றாக உள்ளது என்பது. இது குறித்து அவரே கூறுகிறார், பாருங்கள்.
இது வந்து நாங்கள் ஜீவாமிர்தம் தயாரிக்கிறது வந்து இது வந்து one fifty to one sixty litre barrel கெப்பாசிட்டியில் தயார் பண்ணுறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து இது ஈஸி ஆப்ரேஷனாக இருக்கும். டூ ஹண்ட்ரட் லிட்டர் பேரல்னால் அது வந்து கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் அவ்வளோ ஈஸியாக இல்லைங்கிறதுக்காக நாங்கள் வந்து one sixty litre barrel use பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேரல் நம்ம ஜீவாமிர்தம் நம்ம தயாரிக்கும் போது நம்ம வந்து இங்கே ஒரு இதில் ஒன் ஃபிஃப்டி லிட்டர் தண்ணி பிடிக்கும். So around one forty litre நாங்கள் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு ஸோ ஒரு ஃபைவ் டு டென் லிட்டர் நம்ம ஒரு ஃபைவ் டு செவன் லிட்டர் நாங்கள் வந்து கோமியம் இதில் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் அதே மாதிரி ஃபைவ் டு செவன் கேஜி சாணம் போட்டுட்டு கலக்குவோம். கலக்கிட்டு வந்து ரைட் சைடு டைரக்ஷன் க கிளாக் வைஸில் நாங்கள் கலக்குவோம். ஸோ க நம்ம அது ப்ளஸ் பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, உளுந்து, கொள்ளு இது முளப்பு கட்டினா அந்த ப மாவு அது வந்து ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணுவோம். இது ஏன்னா அது வந்து நமக்கு ஒன் ஃபிஃப்டி கிலோ பேரல்னால. ப்ளஸ் வந்து கைப்பிடி மண் அளவு எங்கள் தோட்டத்தில் இருக்கிற மண் எடுத்து வந்து ஒரு கைப்பிடி அளவு இதில் ஆட் பண்ணுவோம். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம கலக்கி விட்டு நாங்கள் வந்து இது மாதிரி ஒரு மெஸ் போட்டு போட்டு வச்சுருக்கிறோம். இது என்னென்னா வந்து நம்மளுடைய இதில் இருக்கிற அந்த கேஸ் மீத்தேன் என்ன கேஸ் இருக்கோ அது வெளியே வரத்துக்காக இந்த மெஸ் இருந்ததுன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே மாட்டு கொட்டைகளிலிருந்து கலெக்ட் ஆகிற யூரின் வந்து இங்கே வந்து சேர்ந்துடும். இது சின்ன ஒரு தொட்டி கட்டி வச்சுருக்குறாங்க. இந்த தொட்டி வந்து ஒரு ஹண்ட்ரட் லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த தொட்டி இந்த லெவலுக்கு வந்த வாட்டி ஓவர்ஃப்ளோ ஆகி அங்கே இங்கே கோழி எங்கே நாங்கள் வச்சுருக்கோமோ அந்த தொட்டிக்கு போயிடும். எங்களுக்கு எப்போ நாங்கள் ஜீவாமிர்தம் தயாரிக்கணுமோ இந்த மூடியை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து இங்கேருந்து தான் கோமியம் கலெக்ட் பண்ணிக்குவோம். பக்கத்தில் இருக்கிற தொட்டியில் கலெக்ட் ஆகிற கோமியம் பைப் லைன் மூலிமா இங்கே வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் கீழே கிராவல்ஸ் போட்டுருக்குறோம் ஒரு லேயர் முன்ன சொன்ன மாதிரி. அந்த எல்லாம் அப்புறம் மணல், அதுக்கப்புறம் வந்து இலைத்தழைகள், அதுக்கப்புறம் மேலே வந்து எல்லா சாக்குலையும் கொஞ்சம் சாக்கில் வந்து பனம்பழம், பப்பாளி பழம், வாழைப்பழம், பலாப்பழத்தினுடைய வேஸ்ட்டெல்லாம் போட்டு அதை ஃபில் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இந்த கரெக்டாக இந்த சைஸுக்கு நான் வந்து கேஜி ஒரு செஞ்சு கோழி வந்து இதில் வளர்த்துறோம். இது வந்து கடக்நாத் சிக்கன். ஸோ இந்த கடக்நாத் சிக்கனுடைய எச்சமும் இதே தொட்டியில் கீழே விழுவோம். ஸோ இதெல்லாமே நொதிக்க ஆரம்பித்து நாங்கள் வந்து எங்களுக்கு எங்கள் கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சர்ஃபேஸ் லெவல் டேங்க் வந்து இந்த வால்வு நாங்கள் ஓப்பன் பண்ணுமோ இது இது மூலிமா அங்கே வந்துடும். இப்போ நாங்கள் இந்த வால்வு ஓப்பன் பண்ணி விடும்போது இங்கேருந்து பைப் லைன் மூலிமா எங்கள் கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த சர்ஃபேஸ் லெவல் டேங்க் போயிடும். ஸோ இதை ஏன் நான் கொஞ்சம் உயரமாக ஹைட் பண்ணி வச்சுருக்கேன்னா, ஸோ இதில் இருக்கிற மதர் லிக்விட் வந்து எப்பயுமே கொஞ்சம் இதில் ரிட்டைன் பண்ணணும். அதுக்காக தான் வந்து நாங்கள் உயரமாக கொஞ்சம் போட்டு வச்சுருக்கிறோம். ஸோ இல்லைன்னா ஃபுல்லாக ட்ரைன் ஆகி போயிடும். அப்புறம் நமக்கு வந்து க மதர் லிக்விட் இருக்காது, மறுபடியும் ஃப்ரெஷ் கோமியம் இல்லை அப்புறம் தண்ணி தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது பர்பஸ்க்காக தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஹைட் பண்ணி வச்சுருக்கிறோம். பை மிஸ்டேக் நாங்கள் வால்வு எந்த நேரமும் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தா கூட ஒரு குறிப்பிட்ட லெவல் லிக்விட் வந்து இந்த தொட்டிலேயே இருக்கும். ஸோ அங்கேருந்து இந்த கோழி எங்கே இருக்கோ அந்த இடத்துல இருக்கிற அந்த தொட்டியிலேருந்து அதனுடைய லிக்விட் வந்து இங்கே வந்துடும். இங்கேயே நான் வந்து ஒரு டிஸ்க் ஃபில்டர் ஃபிட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒன் டுவெண்ட்டி Mesh one thirty micron இது இருக்கிறது. ஸோ இதை ஃபில்டர் ஆகி இந்த லிக்விட் இங்கே ஊற்று கீழே இது நமக்கு டேங்கில் கலெக்ட் ஆயிரும். ஸோ எங்களுக்கு எப்போ நாங்கள் அமிர்த கரைசலோ இல்லை பஞ்சக்கவி ஏதாவது க கலந்து விடணும்னா அதையும் நாங்கள் ஃபில்டர் பண்ணி இந்த தொட்டியில் ஃபில் பண்ணிடுவோம். ஸோ எப்போ தண்ணி லைன் நாங்கள் தண்ணி மோ மோட்டர் ஆன் பண்ணுறோமோ அப்போ வந்து இந்த டோசட்ரான் பம்ப் வந்து நாங்கள் ஆப்ரேட் பண்ணுவோம். ஸோ இதை ஆப்ரேட் பண்ணுறது வந்து இந்த வால்வை நாங்கள் நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு சேம் லைக் வெஞ்சுரி. ஸோ இதில் வந்து ஏர் ரிலீஸ் பண்ணோம். Per hour five litre to one twenty litre வரலாம் இது வந்து பம்ப் பண்ணி எடுத்துக்கும். ஸோ நாங்கள் வந்து எப்பயுமே ரொம்ப கம்மியான லெவல் தான் டோசிங் கொடுக்க பிளான் பண்ணுவோம். ஸோ இதுக்கடுத்து வந்து மறுபடியும் நாங்கள் பேரலாக ரெண்டு டிஸ்க் ஃபில்டர் வச்சுருக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு டிஸ்க் ஃபில்டர் வழியாக ஃபில்டர் ஆகி இது வந்து வயல் போக வேண்டிய வால்வு இங்கே இருக்குது. இந்த ரெண்டு டிஸ்க் ஃபில்டர் வழியாக டிஸ் ஃபில்டர் ஆகி இங்கே லைனுக்கு வரும். ஸோ இங்கே வந்து நாங்கள் எங்களுடைய தோட்டத்துக்கு தேவையான நாலு பாகமாக பிரிச்சிருக்கிறோம். ஸோ நாலு வால்வும் இங்கே இருக்குது. நீங்கள் ஒன் டூ த்ரீ ஃபோர் வச்சுருக்கலாம். ஸோ இது வந்து டம்மியாக வச்சுருக்கிறேன். எப்போயாவது நெல் நாங்கள் பயன்படுத்தி டேரெக்டாக தண்ணி விடணும்னா ஸோ இந்த லைனை கனெ கனெக்ட் பண்ணுவோம். ஸோ வால்வுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு. ஸோ ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷனாக இருக்கிறதுக்காக வயல் நம்ம எந்த வயலில் இருக்கிறோங்கிறது எங்களுக்கு தெரியும். போர்லேருந்து வர லைனுக்கு வந்து சைக்ளோன் ஃபில்டர் வச்சுருக்கிறோம். ஸோ கிணத்துலேருந்து வர லைனு டேரெக்டாக வந்து இந்த வாட்டர் மேக்ன மேக்னெட்டிக் கண்டிஷனர் முன்னாடி கனெக்ட் ஆயிரும். ஸோ இந்த ரெண்டு லைனும் வந்து மேக்னெட்டிக் வாட்டர் கண்டிஷனர் மூலிமா பாஸ் ஆகி அதுக்கப்புறம் இங்கே வந்து நமக்கு சாண்ட் ஃபில்டருக்கு வருது. இந்த மேக்னெட்டிக் வாட்டர் கண்டிஷனர் பார்த்திங்களா, எனக்கு எப்போ பைப் லைனில் வந்து உப்பு படிகிறத அந்த ப்ராப்ளத்தை நான் பார்த்தேனோ அப்போ வந்து சர்ச் பண்ணும்போது இதுக்கு என்ன சொல்யூஷன் பார்க்கும்போது ஸோ இந்த கான்செப்ட் வந்து பெட்டராக தெரிஞ்சுது. ஸோ அதனால் இது வந்து நான் வந்து க கஸ்டமைஸ்டாக பண்ணி ஸோ இது த்ரீ இன்ச் பைப் லைனில் ரெண்டு சைடுமே ஃப்ளாஞ்ச் வச்சு எஸ்எஸ் ஃப்ளாஞ்ச் வச்சு ஸோ இதில் வந்து rare earth magnets N twenty N one twenty grade இருக்குது. ஸோ ஒரு தேர்ட்டி சிக்ஸ் மேக்னெட் மேக்னெட் வந்து இதில் வச்சுருக்கிறோம். ஸோ இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். இது வந்து அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் வந்து நான் வாங்கும்போது ஒரு எயிட் இயர்ஸ் முன்னாடி. ஸோ இது மூலிமா தண்ணி நம்ம பாஸ் ஆகிரும்போது தண்ணியில் இருக்கிற அந்த கால்சியம் நமக்கு உப்பு கட்டுறது பார்த்திங்கன்னா கால்சியம் கார்பனேட்டும் மெக்னீசியம் கார்பனேட்னால தான் நமக்கு வந்து ஹார்டாக வந்து அந்த உப்பு ஃபார்ம் ஆகுது. ஸோ அதனுடைய கடினத்தன்மை வந்து இதனால் குறையும். இது வந்து ஒரு சூடோ சயின்ஸ் தான். இதுக்கு வந்து எங்கேயுமே நமக்கு வந்து ஒரு ஃபிக்ஸடாக இந்த அளவு அப்படிங்கிறது ஒரு இது கிடையாது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சாண்ட் ஃபில்டர். இந்த சாண்ட் ஃபில்டர் வந்து மண்ணில் இருக்க நமக்கு தண்ணியிலிருந்து வர அந்த உப்புகளும் இதில் வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இது வந்து இங்கே இருக்கிற ப்ரெஷர் கேஜ் மூலிமா சப்போஸ் இந்த ப்ரெஷர் வந்து எங்கள் டூ டூ அண்ட் ஆஃப் கேஜிக்கு மேலே வந்துச்சுன்னா நாங்கள் வந்து பைபாஸ் வால்வு ஓப்பன் பண்ணி கிணத்துல விட்டுருவோம். இந்த சாண்ட் ஃபில்டரை வந்து நம்ம பைபாஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். அதுக்காக இந்த வால்வு இங்கே இருக்குது. இங்கே வந்து நாங்கள் மியூசிக் பிளேயர் என்னுடைய கண்ட்ரோலர் இங்கே வச்சுருக்கிறோம். ஸோ இதை ஆம்பிளிஃபையர் மூலியமாக தான் நாங்கள் மியூசிக் ப்ளே பண்ணுறோம். ஸோ இந்த இதில் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் டைமர் சுவிட்ச் ஒரு இடத்துல வச்சுருக்கிறோம். அந்த டைமர் சுவிட்ச் வந்து மார்னிங் சிக்ஸ் ஃபிஃப்டீனில் ஸ்டார்ட் ஆகும். மதியம் வந்து ஒரு லெவன் தேர்ட்டி ஆஃப்டர்நூன் ஒரு லெவன் தேர்ட்டி வாக்கில் ஸ்டாப் பண்ணுற மாதிரி வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் மதியானம் மூணு மூணே காலுக்கு ஆரம்பித்து ஈவினிங் சிக்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டீன் வரல இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த மியூசிக் பிளேயர்லேருந்து இதனுடைய ஸ்பீக்கர் கனெக்டிவிட்டி அந்த சைடு இருக்குது. இங்கே வந்து ஸ்பீக்கர் வச்சுருக்கிறோம். இது வந்து கார்டன் ஸ்பீக்கர் மாடல், நார்மலாக மார்க்கெட்டில் கிடைக்கிறது தான். ஸோ இது வந்து எங்கள் வயலில் வந்து நாலு இடத்துல வச்சுருக்கிறோம். ஸோ மூணு ஏக்கர் இந்த பரப்பளவில் ஒரு நாலு இடத்துல இந்த ஸ்பீக்கர் வச்சிருக்க வச்சுருக்கிறது மாதிரி. ஸோ இது வந்து முன்ன சொன்ன மாதிரி அதே டைமிங் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். இதனுடைய வால்யூம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கேட்குற அளவுக்கு இந்த ஃப்ரீக்வன்சியில் தான் இருக்குது. இங்கே மரவள்ளி பயிர்கிட்ட இருக்க மாதிரி அதே மாதிரி அங்கே நெல் பயிர்கிட்டையும் வச்சுருக்கிறோம். மஞ்சள் பயிர்கிட்டையும் ஒன்று இருக்குது இதே மாதிரி. ஸோ இந்த மியூசிக் நாங்கள் ப்ளே பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம ப பிளான்ட்டினுடைய சைட்டோபிளாஸ்மிக் ஆக்டிவிட்டீஸ் இதனால் வந்து அது ஊக்குவிக்கும் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து நான் ஒரு ஆர்டிக்கல் படித்ததுனால ஸோ அதை வந்து நம்ம தோட்டத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக இது வந்து நான் எங்கே அப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். இவங்க என்னுடைய அப்பா, இவங்க எங்கள் அம்மா. ஸோ நான் தோட்டத்தில் இல்லாத போது இவங்க தான் இங்கே இருக்கிற எல்லா வேலையும் மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த டெக்னாலஜிலாம் நாங்கள் அடாப்ட் பண்ணி வச்சுக்கிறனால ஸோ அவங்களுக்கும் இந்த வேலை செய்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்களும் உங்கள் தோட்டத்தில் பண்ண முடியாது எல்லாமே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சா நம்ம ஒரு ஆள்கள் வச்சுருந்தா கூட அவங்க வந்து ஈஸியாக மானிட்டர் பண்ணிக்கலாம். ஸோ எங்கள் தோட்டத்தில் நாங்கள் வெளியில் இருந்தால் ஏதாவது அப்சர்வ் பண்ணுறது கூட நாங்கள் வந்து இங்கே கேமரா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ கேமரா இருந்து இருக்கிறனால நம்மளோட நாம் இல்லாத போது கூட நம்ம தோட்டத்தில் என்ன நடக்குது இல்லை நம்மளோட பய அது வந்து நம்ம ஈஸியாக கண்காணிக்க முடியும். இப்போ நாங்கள் எங்கள் தோட்டத்துக்கு இங்கே பயிர் பண்ணுற இந்த ப்ராடக்ட் எல்லாமே ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வாங்கி வாங்கியிருக்கிறோம். ஸோ இது வந்து நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது தமிழ்நாடு ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நாங்கள் அந்த சர்டிஃபை சர்டிஃபிகேஷன் வருஷம் வருஷம் ரெனியூல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த சர்டிஃபிகேட்டுக்கு நமக்கு ஒரு எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரையில் வரும். Thousand rupees for the renewal fee and அந்த சர்டிஃபிகேட்டுக்காக ஒரு thousand five hundred thousand three hundred twenty five இருக்குது. ஸோ இந்த சார்ஜஸ் நம்ம பே பண்ணோமா நமக்கு வந்து சர்டிஃபிகேட் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து இயற்கை விவசாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் பத்து வருஷம் பண்ணாலும் எனக்கு வந்து இது ஃபுல்லாக எனக்கு இது நான் வந்து மனசு எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட் லெவல் இருக்கிறோம். ஸோ இது இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு என்னுடைய பொண்ணு ஒரு எட்டு ஒம்பது வயசு இருக்கும்போது அது நான் இந்த இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கனால அதுக்கு இந்த கான்செப்ட் எல்லாம் தெரியும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் ஒரு இருபது நிமிஷம் அதுக்கு வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு ஆர்வம் உருவாக்க முடிஞ்சது. ஸோ இதான் நான் என்னுடைய வெற்றியாக நான் நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து இந்த இயற்கை விவசாயம் இதெல்லாம் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கையும் ப்ளஸ் அதனால் கிடைக்கக்கூடிய பயன் என்னென்ன இருக்குது, நம்ம நம்மளுடைய சாப்பாட்டில் இருக்கிற பெஸ்டிசைடு ரெசிடியூஸ் பெட் அது வந்து நம்ம எப்படி க நம்ம இது இயற்கை விவசாயம் மூலிமா அவாய்ட் பண்ண முடியுங்கிறத நம்ம வந்து அடு நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்மளால் இதனால் வந்து இந்த ம காட்ட முடியும். ஸோ அதே நமக்கு ஒரு பெரிய வெற்றி தான். ஸோ எல்லோரும் இயற்கை விவசாயத்துக்கு வாங்க. ஸோ நம்ம நாட்டில் இருக்கிற மக்களுக்காக நாம் வந்து அவங்களுக்கு நஞ்சில்லா உணவை கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு விவசாய இது நம்மளுடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன்.